بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய ஜும்மா பிரசங்கத்திலே இஸ்லாத்தின் பார்வையில் சகோதரியின் அந்தஸ்து என்கின்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணை ஒரு ஆண் தான் நிர்வகிக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா. இது கணவன் மனைவியை பற்றி மாத்திரம் சொல்லக்கூடிய வசனம் அல்ல. ஆண்கள் பெண்களை நிர்வகிப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். கணவன் மனைவியை நிர்வகிப்பார் என்று சொல்லவில்லை. எனவே தந்தை மகளை நிர்வகிப்பதை, அண்ணன் தங்கையை நிர்வகிப்பதை, கணவன் மனைவியை நிர்வகிப்பதை, இப்படி எல்லா வகையான நிர்வாகத்தையும் இந்த குர்ஆன் வசனம் என்ன செய்கிறது, சொல்கிறது. அதற்கு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய காரணம், பிமா ஃபத்தலல்லாஹு பஅதஹும் அலா பஅதின் வபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம். அல்லாஹு தாலா ஆண்களை பெண்களை விட சிறப்பு அதாவது சிறப்புப்படுத்தி இருப்பதனாலும் அவர்கள் தங்களது சொத்திலிருந்து தங்களது பொருளாதாரத்திலிருந்து செலவழிப்பதனாலும் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். பிறந்த நாள் தொடக்கம் இறக்கின்ற நாள் வரைக்கும் ஒரு பெண்ணுடைய செலவீனங்கள், அந்த பெண்ணுடைய அதாவது வாழ்வாதாரங்கள் எல்லாவற்றையும் செலவழிக்க வேண்டிய பொறுப்பெடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்குரியது என்று சொன்னால் ஒரு ஆண் மகனுக்குரியது. அவர் தந்தையாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், சகோதரராக என்ன செய்யலாம் இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம். ஒரு ஆண்மகனுக்குத்தான் அந்த பொறுப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு சமூக இஸ்லாமிய சமூக அமைப்பிலே நாங்கள் என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்துடைய எந்த சட்டத்தை ஒருவர் பேசினாலும் முதன் முதலாக அவர் நோக்க வேண்டியது இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய வாழ்வாதார அமைப்பு எப்படி இருக்கிறது, இதைத்தான் முதலாவது என்ன செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும். ஏன் நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், சில பொழுதுகளிலே சில சட்ட விஷயங்களில் முஸ்லிம் அல்லாதவர்கள் கேள்வி எழுப்புவார்கள். இஸ்லாத்துடைய பலதார திருமணம், அதுபோல சொத்து விஷயத்திலே ஆண்களுக்கு பெண்களுக்கு கிடைப்பதில் இரண்டு மடங்கு ஆண்களுக்கு என்ன செய்ய வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று சொல்வது, இது போன்ற விஷயங்களிலெல்லாம் ஒரு கேள்வி எழுப்புவார்கள். இந்த இடங்களிலெல்லாம் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னு சொன்னால், இஸ்லாமிய சமுதாயத்துடைய அமைப்பை முழுமையாக கற்பனை பண்ணி விளங்கித்தான் இந்த கேள்வி என்ன செய்ய வேண்டும், வர வேண்டும். அவர்களது சமூக அமைப்பிலே இருந்து கொண்டு இஸ்லாத்துடைய இந்த குறிப்பிட்ட அம்சத்தை மட்டும் கேள்வி கேட்கின்ற பொழுது சில பொழுதுகளில் அது அநீதியாக என்ன செய்யும், தோன்றும். எப்படி ஒரு பெண்ணுக்கு என்ன செய்யலாம், அதாவது ஒரு மடங்கும் அதனுடைய இரண்டு மடங்கு ஆணுக்கும் கிடைக்கலாம் என்ற ஒரு கேள்வி என்ன செய்யும், எழும்பும். ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களை ஆண்கள் நிர்வகிப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த நிர்வாகம் என்பது கஷ்டத்தை கொடுப்பதற்கான நிர்வாகம் கிடையாது. இந்த நிர்வாகத்துடைய முழு நோக்கமும் பெண்கள் கஷ்டமின்றி வாழ வேண்டும், அவர்களுடைய பாதுகாப்புக்கு ஆண்கள் பொறுப்பு, அவருடைய பாதுகாப்புக்கு பொறுப்புக்கு ஆண்கள் பொறுப்பு என்றுதான் அர்த்தம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த தலைப்புடைய நோக்கம் என்ன அப்படி என்று சொன்னால், திருமணம் முடித்து ஒருவர் தனது வாழ்க்கையில் இணைகிற நேரத்தில் அவருக்கு முக்கியமான இரண்டு பிரச்சனைகள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏற்படும். அது என்ன அப்படின்னு சொன்னால், தனது தாயையும் மனைவியையும் எப்படி நிர்வகிப்பது, தன் சகோதரியை மனைவியை எப்படி நிர்வகிப்பது. இதை வந்து எனது குறிப்பிட்ட குறிப்பிட்ட அளவிலானவர்கள் சந்தித்திருப்பார்கள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா சந்திக்கிறதுனால என்ன தீர்வு எடுக்கிறேன்னு தெரியாம தண்டை கையாலே தண்டை விட்டு அழிச்சவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. இதுக்கு என்ன தீர்வு எடுக்கிறேன்னு தெரியாம. இது எல்லாருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம். ஏதோ தாயுடைய அந்தஸ்தை பற்றி நிறைய குர்ஆன் வசனங்கள் ஹதீதுகள் தெரிந்திருந்ததுனால தாயை பாதுகாத்துருவாங்க. தங்கைக்கு என்ன என்ன செய்யாது, சகோதரிக்கு என்ன அப்படி என்பது பற்றியான சில செய்திகள் என்ன செய்யாது, அவர்களுக்கு தெரியாது. பொதுவாக அப்படியே முழுமையாகவே மனைவி பக்கம் சாய்ந்து சகோதரியை அநியாய கண்ணா கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய ஆண்களும் இருக்கிறார்கள். இந்த டோட்டல் குடும்ப வாழ்க்கையை சீரழிவதற்கு இந்த சகோதரி தான் என்ன காரணம் என்று பார்க்கக்கூடிய ஆண்கள் இருக்கிறார்கள். அவருடைய ரோசத்தை, அவருடைய கோபத்தை, அவருடைய பிரச்சனைகளை எல்லாம் சரியான முறையில் அணுகாமல் தவறான முறையில் அணுகி அல்லது புரிந்துணர்வு இல்லாமல் அணுகி என்னுடைய வாழ்க்கையுடைய எல்லா பிரச்சனைக்கும் இவள் தான் காரணம் அப்படி என்று சொல்லி பிரச்சனையாக்கியவர்களும் இருக்கிறார்கள். அல்லது மனைவியை ஒரு பக்கம் தள்ளிவிட்டு சகோதரி பக்கம் சாய்ந்தவர்களும் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். என்ன அந்தஸ்து இஸ்லாம் வழங்கி இருக்கிறது என்பதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, வரலாற்றிலே நாங்கள் பார்க்கிறோம், சகோதரி சகோதர உறவு இருக்கிறது, இது புதிதாக இந்த நவீன காலத்தில் ஏற்பட்ட ஒரு பொறுப்புணர்வு கிடையாது சகோதரியை கவனித்தல் என்பது. இது பொதுவாக மனிதர்களுடைய உள்ளத்தில் இறைவன் விதித்த ஒரு இயல்பான ஒரு சிந்தனை. மனிதர்களுடைய உள்ளத்திலே இறைவன் விதித்த ஒரு இயல்பான சிந்தனை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முற்பட்ட காலம், பெண்களை புதைத்து வந்த காலம். குறிப்பிட்ட மக்கள் எல்லோரும் அல்ல, பெண்களை புதைத்து வந்த காலம். அந்த காலத்திலே அல்லாஹு தாலா பெண்களுக்கு அந்தஸ்தை கொடுத்து அவர்களை வாழ வைத்து அவர்களுக்கு சொத்துரிமை கொடுத்த அந்த காலம் நாங்கள் பார்க்கிறோம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் இளம் வயதிலே என்ன செய்கிறார்கள்? ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், ஹல்லா பிக்ரன் துலாஇபுக வ துலாஇபுஹா, நீங்களும் கொஞ்சி விளையாட அவளும் கொஞ்சி விளையாடுகின்ற அமைப்பில் ஒரு கன்னி பெண்ணை என்ன செய்திருக்கலாம், திருமணம் முடித்திருக்கலாமே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அதுக்கு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இன்னலி திஸ்ஆ ஹவாத், எனக்கு ஒன்பது சகோதரிகள் இருக்கிறார்கள். எத்தனை சகோதரிகள்? ஒன்பது சகோதரிகள் இருக்கிறார்கள். நான் ஃபகரிஹ்து, நான் வந்து அதாவது வெறுத்தேன், அன் அஜ்மஅ மஅஹும் மஅஹுன்ன, ஒருவரை நான் அவர்களோடு சேர்ப்பதை வெறுத்தேன். அப்படின்னா என்ன? ஒரு கன்னி பிள்ளை என்ன முடிச்சா ஒன்பது சேர்த்து என்ன பத்து, பத்து பேரை சேர்க்கிறது நான் என்ன செய்தேன், நான் வெறுத்தேன். அதனால ஒரு பெண்ணை நான் திருமணம் செய்தேன். தகூமு அலைஹின்ன தம்ஷத்துஹுன்ன, அதாவது அந்த பெண்களை கவனிக்கின்ற அமைப்பிலான ஒரு வயதிலே உள்ள, அவர்களை பார்த்துக் கொள்கின்ற அமைப்பிலான ஒரு வயதிலே உள்ள ஒரு பெண்ணை நான் திருமணம் செய்தேன் அப்படின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸப்த பாரக்கல்லாஹு ஃபீக், சரியான வேலை செய்தீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வானாகன்னு சொன்னார். திருமணத்துடைய நோக்கம் என்ன? இருவர் சேர்ந்து வாழ்வது, இருவரும் தங்கள் கற்பை பாதுகாத்துக் கொள்வது, அதன் மூலமாக ஒரு நல்ல சந்ததி உருவாகுவது, இது மட்டும்தான் திருமணத்துடைய நோக்கம். ஆனால் என்று இது போன்று உறவுகளை சேர்தல், உறவுகளை வளர்த்தல், கவனம் கவனம் எடுத்தல், பராமரிப்பு, இது போன்ற நோக்கங்களுக்காகவும் திருமணம் நடந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு ஆதாரம். அப்படியா இல்லையா? இல்லைன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? அது எப்படி அவங்களை இவங்க பார்க்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி என்ன செய்யலாம், ரசூலுல்லாஹ் கேட்டிருக்கலாம், கேட்கவில்லை. அப்படி என்றால் ஜாபிர் ரலியல்லாஹுடைய நிலைமை அந்த பெண்ணுக்கு தெரிகிறது. அந்த பெண்ணும் அதை ஏற்றுக்கொண்டு தான் என்ன செய்யறாங்க, திருமணம் முடிக்கிறார்கள். அப்ப ஒன்பது சகோதரிகளை வளர்க்கின்ற ஒரு தாய் என்கின்ற இடத்தில் ஜாபிர் ரலியல்லாஹுடைய மனைவி போறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹுடைய மனைவி ஜாபிர் ரலியல்லாஹுடைய சகோதரிகளை, இன்றைக்கு ஜாபிர் ரலியல்லாஹு கொஞ்சம் புள்ளை இருந்தா அதை வளர்க்கிறது பெரிய பிரச்சனை இன்றைக்கு. ஆனா அவருடைய சகோதரிகளை வளர்க்கின்ற இடத்தில் அந்த மனைவி என்ன செய்யறாங்க, போறாங்க. அப்படி என்று சொன்னால் சகோதரிகளை சகோதரர் கவனித்தலும் சகோதரரை சகோதரிகள் கவனித்தல் என்கின்ற அம்சமும் அன்று தொடக்கம் இருக்கக்கூடிய ஒரு மனித இயல்பிலே உள்ள ஒரு வளமை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதை இஸ்லாம் வலியுறுத்தி ஆதரிப்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கன்னி பெண்ணை திருமணம் முடித்திருக்க கூடாது என்று சொல்லிவிட்டு அவர் சொன்ன காரணத்தை ஏற்று அசத்த பாரக்கல்லாஹு ஃபீ, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும் என்று சொன்ன வார்த்தையிலிருந்து நாம் என்ன செய்கிறோம், புரிந்து கொள்கிறோம்.
அன்புள்ள சகோதரர்களே, இன்னொரு செய்தியை பாருங்கள். மஅகில் இப்னு யசார், சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி. ஜுமைல் பின் யசார், அவருடைய சகோதரி ஜுமைல் பின் யசார் என்ற பெண்மணியை திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. கொஞ்சம் காலத்துல அவர்களுக்கும் இவங்களுக்கு எல்லாம் ஒரு சின்ன சிக்கல் ஏற்பட்டு அந்த சகோதரி, அதாவது ஜுமைலை தலாக் பண்ணி விடுறாங்க. மாக்கில் சிஸ்டரை, சகோதரிய அந்த திருமணம் முடிச்சவர் தலாக் பண்ணிட்டார். தலாக் பண்ணி இந்த காலமெல்லாம் முடிஞ்ச கொஞ்சம் காலத்துல மறுபடியும் இவருக்கு என்ன செய்யுது, அந்த பெண்ணை நம்ம தலாக் பண்ணியிருக்க கூடாது, நல்ல ஒரு பெண் என்ற எண்ணம் வந்திருக்கலாம். வந்து மனம் பேசுறாங்க, திருமணம் பேசுறாங்க. திருமணம் பேசுற நேரத்தில் சகோதரியுடைய உணர்வும் எப்படி ஆயிட்டுன்னு சொன்னா, இவர் நல்லவர் தான், இவரோட வாழலாம் அப்படின்ற உணர்வு வந்துட்டு. இதுல இருந்து இன்னொரு விஷயம் புரிஞ்சு கொள்ளணும். எப்பயும் ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வந்து ஆயுட்காலம் ஃபுல்லா நிக்கும்னு நினைச்சிடக்கூடாது. இந்த நடுவரா போறவங்க மிச்ச கவனமா இருக்கணும். எல்லா அம்பும் யாருக்கு எதிராக திரும்பிடும்? நடுவருக்கு எதிராக திரும்பிடும். ஒரு பிரச்சனை ரெண்டு மாசம் இருக்கும், அந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னு வைங்களேன், நடுவரை பத்தி பேசிக் கொள்வாங்க. அவன் என்ன சொன்னான் தெரியுமா, நீதி அப்படி என்று சொல்லி நடுவருடைய எல்லா விஷயமும் எங்க போயிடும், இங்க போயிடும். அதனால நடுவரா போறவங்க எப்படி போகணும்னு சொன்னா, நான் நடுவர் மட்டும்தான் அந்த உணர்வோட தான் என்ன செய்யணும், போகணும். வேற மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடக்கூடாது. அன்புள்ள சகோதரர்களே, இவங்க ரெண்டு பேருக்கும் சேரு என்ற உணர்வு வந்துச்சு, சேர்ந்து வாழுவோம், பிரச்சனை முடிஞ்சது. விவாகரத்துக்கு பின்னால் கூட சேருகின்ற உணர்வு வந்துட்டு. மக்கில் இப்னு யசார் அதுக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வல்லாஹி லா உஸவ்விஜுக், ஒரு நாள் உங்களுக்கு நான் திருமணம் முடித்து தரமாட்டேன். ஏன் தெரியுமா? என் சகோதரியை ஜவ்வஜ்துக், உனக்கு திருமணம் முடிச்சு வைத்தேன். வ அக்ரம்துக் வ ஃபரஷ்துக் வ ஃபரஷ்துலக், உனக்கு மனைவியாக்கினேன், உன்னை சங்கைப்படுத்தினேன், திருமணம் முடித்து வைத்தேன். நீங்க தலாக் பண்ணிட்டு போயிட்டீங்க. நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? தலாக் பண்ணிவிட்டு போய்விட்டீர்கள். திருப்பி மனம் பேசி என்ன செய்திருக்கிறீர்கள், வந்திருக்கிறீர்கள். ஒரு நாளும் திருப்பி நான் மனம் முடித்து தரமாட்டேன் என்றான். இதுல அவரோட வார்த்தையை கவனிங்க. இஸ்லாமிய அடிப்படையில் விவாகரத்தை செய்ய உரிமை இருக்கிறது, அப்படித்தானே? விவாகரத்தை செய்ய உரிமை இருக்கிறது. ஆனா அந்த விவாகரத்தை பற்றி எப்படி பேசுறார் மஹக்கல் இப்னு யசார்? நான் உங்களை கண்ணியப்படுத்தி திருமணம் முடிச்சு வச்சா நீங்க என்ன தட்டி விட்டு என்ன செஞ்சிட்டீங்க, போயிட்டீங்கன்னு சொல்லி பேசுறார். எனவே சகோதரி விவாகரத்து செய்யப்படுகின்றது, அல்லாஹ் அனுமதித்து விவாகரத்து பண்ணிட்டு போனாங்க என்று உணர்வற்றிருக்க சொல்லி இஸ்லாம் எங்கே என்ன செய்யல, சொல்லல. மனித உணர்வில் ஒரு வெறுப்பு வரும், ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தை என்ன செய்யுது இஸ்லாம் தண்டிக்கவில்லை, அதாவது அதை தடுக்கவில்லை. இது மஅகில் இப்னு யசாருக்கு அந்த கோபம் வருது. அதுக்கு பின்னால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் வசனம் இறக்குறான். தங்கள் பழைய கணவன்மார்களையே மறுபடி திருமணம் முடிக்க நினைத்தால் அவர்களை நீங்கள் தடை செய்ய வேண்டாம்.
நீங்க வந்து கஷ்டம் கொடுக்க வேண்டாம், அதுக்கு தடையாக இருக்க வேண்டாம் என்ற குர்ஆன் வசனம் இறங்கி அவர்கள் இருவருக்கும் இடையில திருமணத்தை என்னது இஸ்லாம் வந்து தடுக்க வேண்டாம் என்று சொல்லி வசனம் இருக்குது. இதுல நாம் என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால், அங்கே எப்படி ஒரு ஒருவர் திருமணத்தை தன் சகோதரிகளுக்காக முடிக்கிறாரு, இங்க ஒருவர் தன் சகோதரிக்கு செஞ்ச அநியாயத்தை நினைத்து மறுபடி முடிச்சு தர மாட்டேன் என்ன செய்கிறாரு சொல்லுகிறார். அப்ப இந்த சகோதர வாஞ்சை காலாகாலத்துக்கு இருந்த ஒரு அந்தஸ்தாக நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இன்னும் சொல்ல போனால் தாயிடத்தில் சொல்ல முடியாததை ஒரு சகோதரன் யாரிடத்தில் சொல்ல முடியும்? தன் சகோதரிடத்தில் என்ன செய்ய முடியும்? சொல்ல முடியும். தன் வாழ்க்கையுடைய பிரச்சனைகளை, தன் சிக்கல்களை, தனக்குள்ள மனவேதனைகளை ஒரு சகோதரியை சகோதரியாக ஒருவர் நடத்தி இருந்தால், சிறந்த முறையில் சகோதரியாக பழகி இருந்தால், தன் கவலைகளையும் துன்பங்களையும் சொல்ல முடிந்த ஒரு உறவாக யார் இருப்பான்? ஒரு சகோதரி தான் என்ன செய்வான் இருப்பான். அவரிடத்தில் எல்லாவற்றையும் என்ன செய்ய முடியும்? சொல்ல முடியும். தாயுடைய இடத்தில் தாய்க்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் உறவு என்று சொன்னால் அது நிச்சயமாக யாராக இருக்கும்? சகோதரியுடைய உறவுதான். எங்கேயாவது ஒரு பத்து வீதம் விதிவிலக்கான பிரச்சனைகள் இருக்கலாம். கணவனுக்காக மாறிப்போன சகோதரிகள் இருக்கலாம், நிர்பந்தங்களுக்காக மாறிப்போன சகோதரிகள் இருக்கலாம். ஆனால் சகோதரத்துவத்துடைய இயல்பு அதுவல்ல. தொண்ணூறு சதவீதம் சகோதரனை அணு அணுவாக அறிந்து வைத்திருக்கக்கூடிய உறவாக யார் இருப்பாங்க தெரியுமா? சகோதரி தான் என்ன செய்வார் இருப்பார்கள். ஒரு வீட்டிலே ஒரு தாய் மரணித்து விட்டால், ஒரு மூத்த சகோதரி இருந்தால் அந்த சகோதரிக்கு திருமணம் முடிப்பது கூட வெறுப்பாக இருக்கும். இந்த கீழே உள்ள பிள்ளைகளை பார்ப்பதை விட அவங்களுக்கு முதல் உணர்வா எது வரும்? தனக்கு கீழுள்ள சகோதர சகோதரிகளை தாயுடைய அந்தஸ்திலிருந்து பார்த்தவர்களாக எத்தனையோ குடும்பத்திலே உள்ள தாத்தாமார்கள் அக்காமார்கள் இருப்பதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அந்த குடும்பத்தை உருவாக்கினதே யாரா இருப்பாங்க? அந்த குடும்பத்தில் உள்ள அந்த மூத்த சகோதரியாக என்ன செய்வார்கள் இருப்பார்கள் என்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்களுடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். தாய் வந்து மூத்தாயிட்டாங்க ஏழு வயசுல எல்லாம். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி இஸ்லாத்துடைய மிகப்பெரிய அறிஞர்கள்ல ஒருவர். சஹீஹ் புகாரிலே ஃபத்ஹுல் பாரி என்ற ஒரு விளக்க நூலை எழுதியவர். அவர் தன் சகோதரி சித்துர் ரக்ப், அவங்க ஒரு மார்க்க அறிஞர், அவர்களை பற்றி ஒரு வரலாற்றை எழுதுறாங்க. வரலாற்று குறிப்பு எழுதுற நேரத்தில் எப்படி எழுதுறாங்கன்னா, உம்மி பாத உம்மி, என் தாய்க்கு பின்னால் எனக்கு தாயாக இருந்த சகோதரி, என் தாய்க்கு பின்னால் எனக்கு தாயாக இருந்தவர். இப்னு ஹஜர் அஸ்கலானி ஒரு மிகப்பெரிய அறிஞராக உருவாகுவதற்கும் அவருடைய வாழ்க்கையுடைய எல்லா விஷயங்களுக்கும் துணையாக இருந்து அவரை உருவாக்கியவர் யார்? அவருடைய சகோதரி இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானுடைய அவர்களே சகோதரி. அதனாலதான் உம்மி பாத உம்மி என்ன செய்யறார் வரலாற்றில் எழுதுவதை நாம் பார்க்கிறோம். எனவே சகோதரனுடைய அந்தஸ்து என்பது உணர்வு ரீதியாகவும் சகோதரனோடு என்ன செய்திருக்கும், எப்பொழுதுமே இணைந்திருக்கும் என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் மூன்றாவதாக சகோதரியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துடைய வரலாற்றை நம்ம பார்க்கிறோம்.
இஸ்லாம் அந்த இயல்புகளை ஏற்றுக்கொள்கிறது. தன் சகோதரனுடைய மாற்றங்களை அணுவணுவாக அவதானிக்கக்கூடிய ஒரு சகோதரியை யார்? உறவாக சகோதரி தான் இருப்பார். அதுதான் நிறைய சகோதரர்களுக்கு பிரச்சனையா அதுதான். நிறைய சகோதரர்களுக்கு பிரச்சனை என்னது? அதுதான். நீ ஏன் வாழ்க்கையில தலை போடுறான்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கறது அதான் காரணம். ஒரே வீட்டுல வாழ்றாங்கன்னு வைங்க, ஏதாவது பிரச்சனைன்னு வைங்க, நானா ஏதாவது பிரச்சனையான்னு முதலாக கேட்கிறவங்கள யார் இருப்பா தெரியுமா? சகோதரி தான். இவன் ஏற்கனவே வெறுப்பை சுமந்திருந்தா நீ ஏன் லைஃப்ல என்ன செய்ய தலைப்படா, நீ இப்படி எல்லாம் கேட்கறதுனாலதான் நிறைய சிக்கல் என்ன செய்யுது வருதுன்னு சொல்லிட்டு இவன் ரிலீஸ் ஆகிடுவான். ஆனால் முகத்தில் உள்ள சாதாரண மாற்றங்களை கூட என்ன இவன் மாறி இருக்கிறான், வளமை போல இல்லை, நேற்று போல இல்லை, இன்றைக்கு ஏதோ நடந்திருக்கிறதெல்லாம் புரிஞ்சு கொள்றது யார் தெரியுமா? ஒரு சகோதரியாகத்தான் என்ன செய்வாங்க இருப்பார்கள். நம்ம வரலாற்றிலே பார்க்கிறோம், அவர்களுடைய அந்த ஈர்ப்பு உணர்வை பார்க்கிறோம். அனஸ் இப்னு நதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹதுடைய யுத்தத்திலே கொல்லப்படுகிறார்கள். எல்லோருக்கும் தெரியும், உஹதுடைய யுத்தத்திலே கொல்லப்படுகிறார்கள். எழுபத்தி சச்சம் அல்லது எண்பத்தி சச்சம் காயத்தோடு, முழு உடலும் காய அடையாளமே இல்லை, ரத்தம் தோய்ந்து போன உடல், இரத்தம் தோய்ந்து போன உடல் கொண்டு வரப்படுகிறது. நிறைய ஜனாசாக்கள் உஹது யுத்தத்தில் கொண்டு வரப்படுது, அடையாளம் தெரியல, இது யார் இது யார் என்று சொல்லி கேட்கிற நேரத்தில் இவருடைய உடலை அடையாளம் கண்டது யார் தெரியுமா? ருபைய பின் துன்னவர், அவருடைய சகோதரி தான். சகோதரி பெருவரல தூக்கி பார்க்கிறாங்க. பெருவரல பார்த்துட்டு சொல்றாங்க, என் சகோதரன்றான், இவரு எனது சகோதரர்கள். சகோதரர் ஹதீஸ்ல வருது, ஃபமா அரஃபஹு இல்லா உக்துஹா இல்லா உக்துஹு, அவரை அறிந்து கொண்டதெல்லாம் அவருடைய சகோதரி தான். பி பனானிஹி, அவருடைய இந்த பெருவிரல் அடையாளத்தை வைத்து பார்த்து தான் இது சகோதரர் என்று சொல்லி அடையாளப்படுத்தினார் என்ற செய்தியை பார்க்கிறோம் சஹீஹ் முஸ்லிமிலே. ஒரு சகோதரிக்கு எவ்வளவு கவனம் இருக்கும் என்பதை நினைச்சுப்பாங்க. ஒரு சகோதரிக்கு எவ்வளவு ஒரு கவனம் இருந்திருக்கும், அண்ணன் யார் தம்பி யார் என்ற கவனம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் ஒரே தட்டை பகிர்ந்து கொண்டவர்கள், ஒரே இடத்தில் உறங்கியவர்கள், ஒரே உறவில் வளர்ந்தவர்கள், ஒரே உரையில் வாழ்ந்தவர்கள், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எல்லாரும் உரிய வயதை அடைந்த பின்னால் அவரவர்களுக்கான வேலைகள், சோழிகள், குடும்ப அலுவல்கள் வந்து போயிருக்கலாம். ஆனால் அந்த மாறாத உணர்வு எப்பயும் என்ன செய்யும்? எல்லோருக்கும் மனைவியாக இருந்தாலும் சரி கணவனாக இருந்தாலும் அந்த உணர்வு என்ன செய்யும்? இருந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சகோதர உணர்வு என்பது சாதாரண ஒரு உணர்வு கிடையாது. அது வந்து என்ன செய்யும் என்றால் இயல்பிலேயே இரத்தத்திலேயே அது தூண்டக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் பார்க்கிறோம், ஒரு நபித்தோழர் அப்துல்லா இப்னு ரவாஹா அவர் வந்து என்ன செய்யறாருன்னா திடீர்னு ஒரு மயங்கி விழுந்துட்டார். மயங்கி விழுந்துட்டார். அவர் மரணித்து விட்டார் நினைச்சு முதலாவது சத்தம் போடுறது வீட்டுல யாரா இருக்கும்?
ஏதாவது மரணம் என்ன வந்தா யார் முதல்ல சத்தம் போடுறாங்களா? சகோதரி தான் முதல் சத்தம். அங்கிருந்து இயல்புல என்ன செய்யும் வரும். அந்த அழுகின்ற எல்லோருமே பாசத்துக்காகத்தான் அழுகிறான் அர்த்தமும் அல்ல. எல்லோருமே பொருளாதாரத்துக்கு இவருக்கு பின்னால் நம்ம லைஃப்ல யார் வர போறான்றதுக்காக வேண்டி அழுகிறாங்கன்னு அர்த்தமும் அல்ல. ரெண்டு நோக்கத்திலையும் பாசம் அதிகமான கண்ணீராக யாருடைய கண்ணீர் இருக்கும்? சகோதரியுடைய கண்ணீர். அப்துல்லா இப்னு ரவாஹா மயங்கி விழுந்தனே மரணிச்சாங்கன்னு நினைச்சு அம்ரா அவருடைய சகோதரி என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் சத்தமிட்டு அழுகிறாங்க. சத்தமிட்டு அழுது வா ஜபலா, அதனால ஒரு வீரமான ஒருவர், மலை மலை போன்றவரே போயிட்டீங்களே, மௌத்தாகிட்டீங்களே, வா ஜபலா மலையே அப்படின்னு சொல்லி அவருடைய உணர்வை அப்படியே அவருடைய வீரத்தை சொல்லி சொல்லி அழுகிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னால் அப்துல்லா இப்னு ரவாஹா விழிச்செழும்புறாங்க. அவர் மயக்கம் தெரிஞ்சு அப்ப சொல்றாங்க, என்ன இப்ப யார் வந்து என்னது மலையை இது போன்ற வார்த்தைகளை சொல்லி என்னை நீங்க புகழ்ந்தீங்களே, இந்த ஒவ்வொரு நிமிடமும் மயக்கத்திலே எனக்கு ஒரு வார்த்தை கேட்கப்பட்டது, உண்மையில் நீ மலைதானா, உண்மையில நீ மலைதானா? அதாவது மனிதன் அளவுக்கு அதிகமாக புகழப்படுவது இஸ்லாத்துல விரும்பத்தக்கதல்ல. அதனால ஒரு தண்டனை போல உண்மையில நீ மலைதானா, யாருமே இங்க மலை என்னது இல்லை என்கின்ற அடிப்படையில் என்னிடத்தில் விசாரிக்கப்பட்டது என்று சொல்லி அப்துல்லா இப்னு ரவாஹா சொன்னார்கள் என்ற செய்தியை சஹீஹ் முஸ்லிம்ல பார்க்கிறோம். அப்போ முதலாவது சத்தம் எங்கிருந்து வருது? இந்த சகோதரருடைய உணர்வை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதெல்லாம் ஹதீஸ்களிலே புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே சகோதரத்துவ உணர்வு என்பது சாதாரண உணர்வு கிடையாது என்பதை எங்களுக்கு பிரதிபலிக்கக்கூடிய விஷயம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும், உணர வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எந்த நிமிடமாக இருந்தாலும் சரி, நாங்கள் நமது வீடுகளிலே நமது இரத்த உறவுகளில் சகோதர சகோதரிகள், குறிப்பாக சகோதரியுடைய பாசம் என்பது வெறும் மனிதா பாசம், இஸ்லாம் அதற்கு எந்த பெருமதியும் வழங்கல் என்று என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. தாய் பாசம் இயல்பானது, அதுக்கு பெருமதி இஸ்லாம் எங்கேயோ வழங்கி இருக்கு. அதுபோல ஒரு சகோதரிக்கும் பெரிய அளவு அந்தஸ்தை இஸ்லாம் என்ன செய்திருக்கிறது, வழங்கி இருக்கிறது. உணர்வு ரீதியாகவும் இயல்பு ரீதியாகவும் ஒரு இடத்தை இஸ்லாம் வழங்கி இருக்கிறது என்பதற்கு இது போன்ற செய்திகளை, நிகழ்வுகளை இஸ்லாம் அங்கீகரித்திருப்பது என்ன ஒரு பெரிய ஒரு ஆதாரமாக இருக்கிறது. எனவே இந்த உலகத்திலே இயல்பாக இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் இஸ்லாத்தின் கோணத்தில் புரிந்து சந்தர்ப்பங்களை தவற விடாமல் உரிய நேரத்தில் அணுகக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, இந்த அந்தஸ்து இந்த அளவில் இஸ்லாம் வழங்கி இருப்பது வெறுமனே உணர்வு ரீதியான விஷயங்களில் மட்டுமல்ல, அந்தஸ்திலும் இஸ்லாம் என்ன செய்கிறது, அவர்களுடைய அதாவது அவர்களை இஸ்லாம் கொடுக்க வேண்டிய உரிமையிலும் அந்த அளவு உரிமை கொடுத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே இன்னொரு இரண்டு விஷயத்தை சொல்லிவிட்டு அந்த விஷயத்துக்கு வருகிறேன். குர்ஆனிலே அல்லாஹு தாலா சில முக்கியமான இடங்களில் சகோதரியுடைய அம்சத்தை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தாலா ஒரு இடத்திலே சொல்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹு தாலா செய்த அருளை பற்றி சொல்கிற நேரத்தில் இஸ் தம்ஷி உக்துக், ஏனென்றால் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நதியில போட்ட பின்னால அவரை ஃபாலோ பண்றதுக்கு அனுப்பினது யாரு? சகோதரிய குஸ்ஸி. இந்த சகோதரரை தொடர்ந்து போங்க என்று சொல்லி சகோதரியை தான் என்ன செய்யறாங்க, அனுப்புறாங்க. அல்லாஹ் அதை மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஞாபகப்படுத்தி, உங்கள் சகோதரி உங்களை தொடர்ந்து அந்த நதியோரத்தால் நடந்து வந்ததை ஞாபகப்படுத்துங்கள் மூசாவை என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். இப்ப இவைகள் இஸ்லாம் எந்த அளவில் அந்த அந்தஸ்து என்ற பகுதியை வைத்திருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்வதற்கான மிக முக்கியமான செய்திகள். அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் பார்க்கிறோம், ஒரு சொத்து பங்கீடு என்று வருகிற நேரத்தில் மகளுக்கு தனியொரு மகள் வந்தாள், தந்தை இல்லை தாய் இல்லை இல்லாம ஒரு அதாவது ஒரு ஒரு தனி ஒரு மகள் வராங்க. அதாவது ஏனைய பிள்ளைகள், தந்தை தாய் இல்லை, ஏனைய பிள்ளைகள் இல்லாமல் தனி ஒரு மகள் என்ன செய்யறா இருக்கிறான். பிள்ளைகள் வேற யாரும் இல்லை, ஒரே ஒரு மகள் இருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், அவர்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் சொத்துல அரைவாசி என்ன செய்யணும், கொடுக்கணும். மரணிச்சவருடைய சொத்துல தந்தையோ தாயாக இருந்தாலும் அவங்களோட சொத்திலிருந்து எவ்வளவு போகணும், மகளுக்கு அரைவாசி சொத்து போக வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இது மகளுடைய அந்தஸ்து. குர்ஆன்ல அல்லாஹ் தாலா யஸ்தஃப்தூனக் குலில்லாஹு யுஃப்தீகும் ஃபில் கலாலா இனிம்ரஉன் ஹலக லைஸ லஹு வலதுன் வலஹு உக்துன் ஃபலஹா நிஸ்ஃபு மா தரக். அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், நபியே, அதாவது உம்மிடத்திலே அவர்கள் தீர்ப்பு கேட்கிறார்கள், சகோதரி சகோதரர்களை பற்றி தீர்ப்பு தீர்ப்பு கேட்கிறார்கள். மகள் இல்லாத ஒருவர் மரணிக்கிறார், தந்தை இல்லாத ஒருவர் மரணிக்கிறார். தந்தையும் இல்லை மகளும் இல்லை, ஒருவர் மரணிக்கிறார், அவருக்கு தந்தையும் இல்லை மகளும் இல்லை. இப்படி மரணித்தால் தாய் இருக்கலாம், அந்த மகன் இல்லை, மகனும் இல்லை தந்தையும் இல்லை. யார் இல்லை? மகனும் இல்லை தந்தையும் இல்லை. ஒருவர் மரணிக்கிறார், அவங்களுக்கு மகனும் இல்லை தந்தையும் இல்லை. இப்படி மரணிச்சா சகோதர சகோதரிகள் இருந்தால் அவருடைய சட்டத்தை பற்றி கேட்கிறாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்டா, பிள்ளைகளே இல்லாமல் மரணித்தால், பிள்ளைகளே இல்லாமல் மரணித்தால் அவங்களுக்கு ஒரு சகோதரி இருந்தால், மரணிச்சவருக்கு ஒரு சகோதரி இருந்தா சொத்துல அரைவாச கொடுங்கன்றான். ஃபலஹா நிஸ்ஃபு மா தரக். ஒரு கோடியை விட்டுட்டு மரணிக்கிறார், புள்ள இல்லைன்னா அரைவாசத்தை யாருக்கு கொடுக்கணும்? சகோதரி கொடுக்கணும்.
சகோதரிக்கு கொடுக்க வேண்டும். மனைவிக்கு நாலுல ஒன்றை கொடுங்கன்றான். எவ்வளவு கொடுக்கணும்? பிள்ளை இல்லைண்டா மனைவிக்கு எவ்வளவு போகணும்? நாலில் ஒன்று போக வேண்டும். சகோதரிக்கு எவ்வளவு போக வேண்டும்? சொத்துல அரைவாசி போக வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த சட்டம் எவ்வளவு ஒரு பின்னணியின் அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சட்டத்தை போட்டிருப்பான். பிள்ளைகள் இல்லை என்று சொன்னால் சகோதரிக்கு அரைவாசி, மனைவிக்கு நாலில் ஒன்று என்ன செய்யணும், போகணும் என்று இஸ்லாம் சொல்வதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒரே ஒரு மகள் இருக்கிறாங்கன்னு வைங்க, ஒரே ஒரு மகள் தான் என்ன செய்யறா இருக்கிறான், ஒரு சகோதரர் இருக்கிறான், வேற யாருமே இல்லை. அப்படி என்றால் மகளுக்கு அரைவாசி, சகோதரருக்கு சகோதரிக்கு அரைவாசியும் கூடு என்று சொல், சொத்தை முடிச்சது. மகளுக்கு அரைவாசி, சகோதரிக்கு அரைவாசி கூடு என்று இஸ்லாம் சொல்லுது. ஒரு பெண் மரணிக்கிறார், அவங்களுக்கு பிள்ளை இல்லை, ஒரே ஒரு சகோதரர். வஹுவ யரிதுஹா இல்லம் யகுன் லஹா வலத். டோட்டல் சொத்தும் சகோதரனுக்கு போகும்னு சொல்லுது. ஆணுக்கு பெண்ணுக்கு கிடைக்கிற ரெண்டு மடங்கு தானே. பெண்ணுக்கு அரைவாசி, சகோதரிக்கு அரைவாசியாக இருந்தால் மகள் இல்ல, எந்த பிள்ளையும் இல்ல, மரணிச்சவருக்கு எந்த பிள்ளையும் இல்லை என்றால் சகோதரிக்கு எவ்வளவு போகணும்? டோட்டல் சொத்து என்ன செஞ்சிடணும், போக வேண்டும் அப்படி என்று சொல்வதை நாம் என்ன செய்ய பார்க்கிறோம். மனைவி இல்ல, கணவர் இல்லை, அதான் மனைவி இல்லை, தந்தை இல்லை, யாரும் இல்லை, ஒரே ஒரு மகள் தான் இருக்கிறான் அப்படி என்று சொன்னால், அதாவது அந்த மனிதருக்கு என்ன செய்யணும், இந்த எந்த பிள்ளையும் இல்லை, எந்த தந்தையும் இல்லைன்னா அந்த சகோதரருக்கு டோட்டல் சொத்து என்ன செய்யணும், போகணும் என்று சொல்வதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்ப சகோதரியாக இருந்தால் அரைவாசி, சகோதரராக இருந்தால் டோட்டல் சொத்தும் யாரும் இல்லை என்றா போகணும் என்று சொல்லக்கூடிய நிலைமையை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அதே நேரம் ஒரே மகள் இருந்தேன்னு சொன்னா மற்ற அரைவாசி முழுசா என்ன செய்யணும், போகணும் என்றதை பார்க்கிறோம். மனைவி இருந்தால் மனைவிக்கு நாலில் ஒன்றும் அடுத்த அரைவாசி யாருக்கு போகணும், சகோதரிக்கு என்று சொல்வதை பார்க்கிறோம். இதெல்லாம் வெறுமனே உணர்வு ரீதியான அந்தஸ்தை மட்டும் இஸ்லாம் என்ன செய்யல, வழங்கல. எந்த அந்தஸ்தை வழங்கி இருக்குது? உணர்வையும் தாண்டி சொத்து ரீதியான அந்தஸ்தையும் வழங்கி இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், இந்த சகோதரி யாரு, இந்த சகோதரர் யாரு? உடன் பிறந்த சகோதர சகோதரி, தாயும் உண்டு தந்தையும் உண்டு. இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், தாய் வழி சகோதரி, தாய் வழி சகோதரி, தாய் வழி சகோதரன், தந்தை வேறு தாய் உண்டு, தந்தை வேறு தாய் ஒன்று என்றிருப்பாங்களே, அவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஆறில் ஒன்று கொடுக்கணும் அல்லாஹ் தஆலா சொல்றான். எவ்வளவு கொடுக்கணும்? ஆறில் ஒன்று. இதே சட்டத்துல ஆறில் ஒன்று அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், சொத்துல கொடுக்கணும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்ப இவைகள் எல்லாம் வெறுமனே உணர்வு ரீதியான அந்தஸ்தை மட்டும் இஸ்லாம் என்ன செய்யல, வழங்கவில்லை. சொத்திலும் பங்குதாரராகின்ற அளவுக்கு அந்தஸ்து வழங்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அப்படியாக இருந்தால் எமது சகோதரிகளோடும் எமது அக்கா தங்கைகளோடும் இப்படி ஒரு மார்க்கம் ஒரு அந்தஸ்து வழங்கி இருக்கிற உணர்வோடா நாம் நடந்து கொள்கிறோம்.
அப்படியா எங்களது பழக்க வழக்கங்கள் இருக்குது, அப்படியா எங்களது பேச்சுவார்த்தைகள் இருக்குது, அல்லது எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை நீங்கள் கட்டாயம் சிந்திக்க கடமை. இவ்வளவு காலம் ஒரு பத்து வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருடங்கள் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்றால் எந்தெந்த இடங்களில் நாம் தவறிழைத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, எந்தெந்த இடங்களில் நாம் சட்ட ரீதியாக சரிபோக சரியாக நடக்காமல் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதையெல்லாம் நாங்கள் சிந்திக்க என்ன கடமைப்பட்டிருக்கிறோம். மார்க்க ரீதியாக தவறு செய்தால் தவறுதான், பிழை செய்தால் பிழைதான், அநியாயம் என்றால் அநியாயம்தான். ஆனால் மரியாதை ரீதியாகவும் அன்பு ரீதியாகவும் அந்தஸ்து ரீதியாகவும் இஸ்லாம் சொன்ன இந்த அந்தஸ்துக்களை நாம் கொடுத்திருக்கிறோமா என்பதை ஒரு பெண்ணும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறார், ஒரு ஆணும் சிந்திக்க கடமை. குறிப்பாக இந்த இந்த பிரச்சனை பெண்களில் அதிகம். தன் சகோதரிக்கு விட்டு கொடுக்காமை, தன் சகோதரியுடைய போட்டி, தன் சகோதர உணர்வுல அதிகமாக நடந்து கொள்ற தன்மை பெண்களிடத்தில் அதிகமாக என்ன செய்கிறது, ஒவ்வொரு சமுதாயத்திலும் நடக்கக்கூடிய நிலைமையை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்திகளை உள்வாங்கி இஸ்லாம் குடும்ப உறவு முறைகளில் எதை எடுத்தாலும் அதற்கென ஒரு பார்வையும் அதற்கென ஒரு அந்தஸ்தும் அதற்கென ஒரு விளக்கமும் சட்டத்தையும் இஸ்லாம் என்ன செய்திருக்கிறது, சொல்லி இருக்கிறது என்பதை புரிந்து அதன்படி நடக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.